வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ப்ளீட்டட் பாவாடை சாரியில் வந்து எப்படி வெட்டி தைக்கலான்றது தான். இது உயரம் பார்த்தீங்கன்னா நாற்பது, இடுப்பு வந்து முப்பத்தி மூணு, மேலே பெல்ட்டு வச்சு சைடு ஜிப்பு வச்சு ஃபிட்டிங்காக ப்ளீட்டட் பாவாடை தைக்கலாம் எப்படின்றத பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ பாருங்கள், இது சன்கிற பிளைனிங் எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம சாரியில் எப்படி தைக்கலான்றது தான். இப்போ பாருங்கள், சாரியில் ஸ்கர்ட்டு எப்படி தைக்கலான்றது தான், ப்ளீட்டட் ஸ்கர்ட்டு. இப்போ இதில் வந்து இந்த சாரியில் எப்படி வெட்டி தைக்கலாம், அதே மாதிரி சைடு ஜிப்பு வரும், இது எப்படி வெட்டி தைக்கலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம மெயின் பீஸ் கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த டிசைன் பாருங்கள், இந்த மயில் வந்து மேலே பார்க்குது, அந்த மாதிரி பார்த்துக்கணும், டிசைன் பார்க்கணும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒன் சைடு நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த ரெண்டு பக்கம் பார்டர் இருக்குது. இது ஹைட்டு வந்து நாற்பது. இந்த நாற்பது வச்சுட்டு இதை நம்ம எக்ஸ்ட்ரா இதை கட் பண்ணிடலாம். இப்போ நாற்பதுனா முப்பத்தொம்போது இன்ச்சு வைக்கணும் நம்ம. ஏன்னா வந்து இங்கே பெல்ட்டு வரும், அதனால் முப்பது இன்ச்சு முப்பத்தொம்போது இன்ச்சு நம்ம இதை கரெக்டாக வெட்டி எடுத்துடலாம். இப்போ வந்து பார்டர் வெட்டியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ மேலே இடுப்பு பீஸ் பாருங்கள், பதினாறில் பாதி எட்டே கால். நம்ம இதை ஒரு ரெண்டு இன்ச்சு விட்டு வெட்டிடுவோம். இதை வந்து மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இது சென்டர், இது சென்டர், இது பார்த்துங்க சென்டர். இப்போ அதே மாதிரி இப்போ பாருங்கள், இது நாலு மீட்டர் இருக்குது. இந்த சேரீயில் வந்து அந்த பார்டரில் எடுத்துகிட்டு நாலு மீட்டர். இப்போ இதை வந்து நம்ம இதே மாதிரி இதுவும் சென்டர் பண்ணிடணும். இதை மடித்து அடிக்கிறதை விட்டுட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி நாலாக மடித்து இதே மாதிரி இது மார்க் பண்ணிடணும். அதே மாதிரி இது சென்டர், இது சைடுக்கு சைடு மடிக்கிறது. இப்போ நம்ம இதை இப்போ நம்ம இதை ப்ளீட் போடலாம். இப்போ நம்ம வந்து கரெக்டாக அஞ்சு புள்ளி ஒரு பிளேட் ஒன்று வச்சுருவோம். அதே மாதிரி அஞ்சு இன்ச்சு புள்ளி ஒன்று வச்சுட்டு இப்போது ஒரு இன்ச்சு கேப்பில் ஒரு இன்ச்சு கேப்பில் இந்த மாதிரி பின் போட்டுருவோம். அதே மாதிரி அஞ்சு புள்ளி ஒரு இன்ச்சு கேப் இந்த மாதிரி ஒரே லெவலாக பின் பண்ணிடலாம் நம்ம. அதே மாதிரி அஞ்சு புள்ளி ஒரு இன்ச்சு கேப். இப்போ பாருங்கள், ப்ளீட் பிடிச்சாச்சு. இந்த மாதிரி பின் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம ஒரு அயன் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணுவோம்.
லெவலாக அந்த மாதிரி அயன் பண்ணிங்க. நம்ம நேராக ப்ளீட் பிடிச்சிருக்கோம், அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக அயன் பண்ணிவிடுங்க. அப்போது வந்து இந்த ப்ளீட்டட் வந்து நல்லா நீட்டாக நிற்கும். தச்சு முடித்தாலும் ஒரே லெவலாக இருக்கும். இப்போது இதே மாதிரி நம்ம ப்ளீட் பிடிச்சிருவோம். அடுத்தது பார்த்திங்கன்னா மேலே இடுப்புக்கு பட்டி கேன்வாஸ் கொடுத்து ரெடி பண்ணிடலாம். பட்டி ரெடி. இப்போ நம்ம இந்த ப்ளீட்டில் வச்சு நம்ம அயன் பண்ணியிருந்தோம் பாருங்கள், அதை வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஒரு தையல் கரெக்டாக ஒரு தையல் போட்டுருவோம். அப்போ தான் நம்ம பெல்ட் ஏற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி பின் குத்தி நீங்கள் ப்ளீட் பிடிச்சி அயன் பண்ணிட்டீங்கன்னா நீட்டாக இருக்கும். இப்போ தையல் ஒன்று போட்டாச்சு. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா அதில் வந்து லைனிங் ஒன்று அட்டாச் பண்ணிவிடுவோம். அது எட்டு இன்ச்சு ஓப்பனுக்கு வர மாதிரி பண்ணிங்க. ஏன்னா ஜிப்பு எட்டு இன்ச்சு லென்த்தில் வைக்க போகிறேன். இந்த மாதிரி லைனிங் இதே மாதிரி ஃப்ளீட் பிடிச்சிருங்க. இந்த பாவாடைக்கு பார்த்திங்கன்னா ஃப்ளீட் பாவாடைக்கு நாலு மீட்ரு சுத்தளவுக்கு துணி எடுத்துருக்கிறேன். அதே அளவுக்கு லைனிங்கும் நான் எடுத்துருக்கிறேன். இப்போ அதே நாலு மீட்ரு வந்து இரு முப்பத்தி மூணு இன்ச்சு இடுப்புக்கு கரெக்டாக உட்கார்ற மாதிரி அந்த லைனிங்கும் அதே மாதிரி ப்ளீட்டு வந்து கரெக்டாக பிடிச்சிருங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த ஃபால் ஃபீல் வரும், அந்த ஸ்ட்ரெச்சர் கரெக்டாக வரும், அந்த ஃப்ளீட்டோட அழகு. நீங்கள் லைனிங்கை அதே மாதிரி குறைச்சிட்டிங்கன்னா அந்த அழகு போயிடும். அதனால் மெயின் பீஸ் என்ன அளவு இருக்கோ அதே அளவு லைனிங்கும் அதே மாதிரி கொண்டு வாங்க. இப்போது பெல்ட்டை ஏற்றிடலாம். கேன்வாஸில் நான் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்த பெல்ட்டை அட்டாச் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பெல்ட்டை கீழே போட்டு இப்போ பாடி பீஸ் மேலே இருக்கும், ப்ளீட்டட் வந்து மேலே வச்சு பெல்ட்டு பீஸ் கீழே வச்சு ஒரு கைடு அளவு நேராக ஒரு தையல் போட்டுருவோம். அதுக்கப்புறம் தான் திருப்பி தைக்கணும். கீழே லைனிங் பிடிக்காமல் லெவலாக பார்த்து அட்டாச் பண்ணுங்கள். கீழே லைனிங் வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க, இல்லைன்னா தையலில் பட்டுரும். நண்பர்களே, இப்போ பெல்ட்டு அட்டாச் பண்ணிட்டேன். இப்போ இதே மாதிரி இது திருப்பணும் பாருங்கள். இது மாதிரி திருப்பி கரெக்டாக கீறிங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது ஒன்றரை இன்ச்சு ரெடிக்கு வரா மாதிரி திருப்பி க்ளோஸ் பண்ணிவிடுவோம். இதை பார்த்துங்க நான் எப்படி க்ளோஸ் பண்ணுறேன்னு.
ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு வரா மாதிரி கரெக்டாக மடித்து ஒரு ஓரமாக ஒரு தையல் போட்டுருங்க. தையல் நீட்டாக போடுங்க. நம்ம எப்படியும் எப்போவுமே வந்து ஃபினிஷிங் கொண்டு வரணும். ஃபினிஷிங்கில் கவனமாக இருக்கணும். இந்த மேல் பீஸ் லூஸ் கொடுத்து கீழே இழுக்கணும். அப்போ தான் அந்த பெல்ட்டு வந்து முறுக்காமல் நல்லா நீட்டாக லெவலாக வரும். பெல்ட்டு ரெடி பண்ணிட்டு அதே மாதிரி மேலே ஒரு ஓரத்தையல், பெல்ட்டுக்கு மேலே ஒரு ஓரத்தையல் ஒன்று போட்டுருவோம். இந்த மாதிரி ஓரத்தையல் லெவலாக போடுங்க. இப்போ பெல்ட்டு ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம ஜிப்பு அட்டாச் பண்ணலாம். இந்த ஜிப்பு பார்த்திங்கன்னா எட்டு இன்ச்சில் ஓப்பன் வைங்க. எட்டு இன்ச்சு கரெக்டாக வைக்கிறேன். ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா கீழே வந்து போயிடணும். நான் இப்போ ஒம்பது இன்ச்சு வச்சு ரெடி பண்ணி அட்டாச் பண்ணுறேன். ஜிப்பு அட்டாச்சிங் பாருங்கள். இப்போது ரெண்டு பக்கமும் வந்து ஜிப்பு அட்டாச் பண்ணிவிடுவோம். அப் அண்ட் டவுன் இல்லாமல் கரெக்டாக வைக்கணும். அதுக்கப்புறம் பாருங்கள், ரிவர்சல் புக்கு ரிவர்சபிள் ஜிப்பு சிங்கிள் கைடு வச்சு அது ஓரமாக ஒரு தையல் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபினிஷிங் நீட்டாக வந்துடும்.
நண்பர்களே, ஜிப்பு வந்து அட்டாச் பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் ப்ளீட்டட் பாவாடை தைச்சி பாருங்கள். அதாவது புடவையில் எப்படி வெட்டி தைக்கணுன்றதை சொல்லி கொடுத்துருக்குறேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.